இன்னைக்கு நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய பண கஷ்டமும் பண பற்றாக்குறையும் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் முப்பத்தி மூணு அரிசி மட்டும் இருந்தாலே போதும். பெட்டி பெட்டியா பணமும் நகையும் சேர ஆரம்பிக்கும். கூடுதலா வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும்னே சொல்லலாம். ஆமாங்க, வெறும் முப்பத்தி மூணு அரிசி இருந்தாலே போதும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாள்ல அதி அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானோட பரிபூரணமான அருள் கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வீண் விரய செலவுகள் குறையும். பணவரவு அதிகரிச்சு அதனால பண கஷ்டமும் பண பற்றாக்குறையும் தீர்ந்து நம்ம கையிலையும் நாலு காசு சேர ஆரம்பிக்கும். அடுத்ததா குபேர பகவான். இவரை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. குபேர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. சரி, இன்னைக்கு அப்படி என்ன சேர்க்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி இருபத்தி ஒண்ணு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்னையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு மார்ச் மாசம். இந்த மார்ச் மாசமும் மூணாவது மாசம் தான். குரு பகவானுக்குரிய நம்பரும் மூணு தான். இந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. இப்படிப்பட்ட சேர்க்கை வரக்கூடிய நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம என்ன செய்யணும்னு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் வெறும் முப்பத்தி மூணு அரிசியை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் உரிய வழிபாடுகளை தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் எளிமையான முறையில சக்தி வாய்ந்த பரிகாரங்களை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் என்னன்னு நாம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் டெய்லியும் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். எந்த ஒரு வீடியோவையும் உங்களால மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்தை யாரு வேணாலும் செய்யலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணுங்கிற எண்ணிக்கையில தேர்ட்டி த்ரீங்கிற எண்ணிக்கையில நமக்கு பச்சரிசி தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்காதவங்க சாதாரணமா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரேஷன் பச்சரிசியை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை ஒரு பிஞ்ச் அளவுக்கு நமக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் நிறம் குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் குபேர பகவானுக்கு உகந்தது. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையோ ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முப்பத்தி மூணு அரிசி இருந்தா நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு வரக்கூடிய குருஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறது நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. அடுத்ததா நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் நைட்டு ஒன்பது மணி மூன்று நிமிடங்களுக்கு வருது. இந்த கோல்டன் மினிட்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். மத்தபடி இந்த மாதிரி குறிப்பிட்ட நேரம் பார்த்து என்னால செய்ய முடியலங்கிறவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன பெஸ்டான டைமை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்துட்டு அமைதியான ஒரு இடத்துல வடக்கு பார்த்து உட்கார்ந்துக்கோங்க. நார்த் டைரக்ஷனா ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதனால பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் வீண் விரய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்களும் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இப்போ நான் ஒரு நம்பர் கொடுக்கறேன். இந்த நம்பரை உங்க இடது கையில, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில நீங்க எழுதிக்கோங்க.
குருமேடு எங்க இருக்குன்னு நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் கொடுத்துட்றேன். நம்ம ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்தை தான் குருமேடுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு குரு பகவானோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த குரு பகவானோட எனர்ஜிய நாம ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில இந்த நம்பரை நாம எழுதுறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு முக்கோணத்தை வரைஞ்சுக்கோங்க. முக்கோணத்துக்கும் பாத்தீங்கன்னா மூணு கார்னர் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த முக்கோணம் பிரபஞ்ச பேராற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த முக்கோணத்துக்குள்ள த்ரீ த்ரீ த்ரீங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்ணி பணத்தை வசியம் செய்யறதுக்காக மூணு மூணு மூணுங்கிற நம்பரை குருமேடு இருக்கக்கூடிய இடத்துல நாம எழுதுறோம். இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய முப்பத்தி மூணு பச்சரிசிய ஒரு கிண்ணத்துல வச்சுக்கிட்டு அதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை கலந்துக்கோங்க. இந்த பச்சரிசியில மஞ்சள் தூள் ஒட்டுறதுக்காக கொஞ்சமா ஒரு சொட்டு அளவுக்கு நெய் விட்டு கலந்துக்கோங்க. இதுதான் அட்சதை. இப்படி மஞ்சள் கலந்து வச்சிருக்கக்கூடிய அரிசிய, அதாவது அட்சதைய உங்க வலது கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற நம்பரை உங்க மனசுக்குள்ள, அப்படி இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்க. அந்த நம்பர் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இது குபேர பகவானுக்குரிய ரகசிய நம்பர். அதாவது குபேர பகவானோட எனர்ஜிய நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சீக்ரெட் கோடு தான் இது. இத பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நம்பரை இன்னைக்கு குறைஞ்சது மூணு நிமிஷத்துல இருந்து மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. உங்க கையில எழுதி வச்சிருக்கக்கூடிய த்ரீ த்ரீ த்ரீங்கிற நம்பரை பார்த்துக்கிட்டே இப்ப நான் சொன்ன குபேர பகவானுக்குரிய சீக்ரெட் கோட உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய பச்சரிசிய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதை ஒரு கிண்ணத்துல போட்டு உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில, அதாவது நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த அரிசியை கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா நீங்க வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இதை எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போட்டுருங்க. நம்பிக்கையோட செய்யறவங்க எல்லாருக்குமே நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.